ரைட், இன்னைக்கு வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, how to change your life basically in twelve months. யாராக இருந்தாலுமே லைஃப் ரொம்ப அடி மட்டத்தில், தர மட்டத்தில் ரொம்ப கேவலமாக இருக்குது ப்ரோ, சான்ஸே இல்லை, இந்த பாயிண்ட்லேருந்து மேலே போகவே முடியாது அப்படி இருக்கிறவங்க கூட லைஃப் வந்து என்ன கேட்டால் பர்சனலி டுவெல் மந்த்ஸில் லைஃப்பை மாற்றிடலாம். ஆல் it takes is சில கீ பாயிண்ட்ஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் கன்சிஸ்டண்ட்டாக அதில் ஓட்டிகிட்டு இருக்கணும் through out the twelve months. அதை நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக டுவெல் மந்த்ஸில் மாறப்போகுது. எப்படின்னு எக்ஸாக்ட்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இந்த வீடியோவில். ஒரு கான்செப்ட் இதுக்கு எப்படி பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிறது வந்து living life through seasons. So ஒரு வருஷம் எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபிஃப்டி டூ வீக்ஸ் இருக்குது, கரெக்டாக? ஸோ ஃபிஃப்டி டூ வீக்ஸே எக்ஸாக்ட்லி ஃபோராக பிரிக்கிறோம். So which gives us thirteen weeks. ஒரு ஒரு சங்கையும் வந்து நான் சீசன் அப்படின்னு சொல்கிறேன். நம்ம நார்மல் சீசன்ஸ் மாதிரி summer, autumn, winter and spring இருக்குல்ல. இந்தியாவில் கிடையாது, இந்தியாவில் வந்து ரெய்னி சீசன் அப்படிலாம் இருக்கும். பட் நார்மல் ஆஸ்திரேலியாவில் இந்த மாதிரி நாலு சீசன் இருக்கும். ஸோ அந்த சீசன்ஸ் மாதிரி பிரிக்கிறோம். ஸோ எக்ஸாக்ட் தேர்ட்டீன் வீக் சங்க்ஸாக பிரிக்கிறோம். அண்ட் அந்த தேர்ட்டீன் வீக் சங்க்ஸாக நாலு டைம் மாறும். ஏன்னா ஒரு நாள் ஒரு வாரம் அப்படின்னு யோசிச்சா it's very small, ரொம்ப குட்டியாக இருக்குது. அப்புறம் ஒரு வாரத்தில் என்ன ப்ராக்ரஸ் பண்ணுறது? அதே ஒரு வருஷம் அப்படின்னு யோசிச்சா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம ஓகே, ஒரு இந்த மார்ச்சில் இருக்கும், நம்ம அடுத்த மார்ச்சில் ஒரு வருஷத்துக்கு அதை இன்னும் சஸ்டெயின் பண்ணி வைக்கிறது அதுவும் கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கும். ஒரு நடுவில் ஒரு ஸ்வீட் ஸ்பாட் வேணும். அதாவது கொஞ்சம் கொஞ்சம் லாங் டேர்மாக இருக்கணும், ஆனால் ரொம்ப லாங் டேர்மாக இருக்கக்கூடாது. அதுக்கான ஒரு கரெக்டான ஸ்வீட் ஸ்பாட் வந்து எனக்கு தெரிஞ்சு தேர்ட்டீன் வீக்ஸ். அண்ட் அழகாக ஃபோராக டிவைட் ஆகுது. ஸோ தேர்ட்டீன் வீக் சங்க்ஸாக மாத்திரம் அந்த நெக்ஸ்ட் பேசிக்லி நம்ம பிளான் என்ன பண்ணோம் அப்படின்னா நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ்க்கு நம்ம லைஃப்பில் என்ன பண்ண போகிறோம். Okay, simple. Next thirteen weeks அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒரு பேப்பர் எடுக்கிறோம், ஒரு பிளானை போடுறோம். நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ் அதில் வந்து மூணே மூணு மெயின் கோல்ஸ் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறோம். Next thirteen weeks work out every day, every day போய் ஒர்க் அவுட் பண்ணுறோம். Next thirteen weeks content creation try பண்ண போகிறோம் அப்படின்னா ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ்க்கு எவ்ரி வீக் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். தேர்ட் வந்து நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ்க்கு மேபி ஒரு ஒரு ஃபைனல் எக்ஸாம் வருது, இல்லாட்டி நம்ம ஒரு ஜாபில் இருக்கோம் அப்படின்னா நெக்ஸ்ட் சர்டிஃபிகேஷன் நம்ம வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா ஜாபில் ப்ரொமோஷன் வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி career லெவலப் பண்ணுறதுக்கு வேறு ஏதாவது some sort of course something like that ஏதோ ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னா ஆல்ரைட், நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ் இன்றைக்கி டே ஒன் ஆரம்பிக்கிறோம். நெக்ஸ்ட் தேர்ட்டீன் வீக்ஸ் உட்காடுறோம். We gonna do it every single day. இதான் இதான் மேட்ரு, இதான் இதான் பிளானு. ஸோ அந்த மாதிரி நம்ம பிரேக் டவுன் பண்ணும்போது ஓகே, நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் எவ்ரி டே காலையில் எழுந்துச்சு ஸோ ஒரு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணோம், இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் உங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கோ அதை பொறுத்து. Okay, every day thirty minutes work out, thirty minutes ஜிம்முக்கு போகிறதா இருக்கலாம், இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் போகிறது, இல்லை தேர்ட்டி மினிட்ஸ் ஜம்ப் ரோப் பண்ணுறது, whatever it is, thirty minutes work out பண்ணுவோம் உங்களோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி. மேபி உங்கள் வீட்டு பக்கத்தில் பார்க் இல்லை, ஸோ வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்கிப்பிங் பண்ணுறோம், இல்லாட்டி வீட்டு பக்கத்தில் ஜிம் இருக்குது, ஜிம்முக்கு போகலாம். What ever it is, உங்கள் உங்கள் லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி. நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்கு வந்து கான்டென்ட் க்ரியேஷன் ட்ரை பண்ண போகிறோமா? இன்னும் நெக்ஸ்ட் தேர்ட்டி டேஸ்க்கு வந்து ஒரு நாளுக்கு ஒரு வீடியோ போட முடியுமா? போட முடியாது. ஓகே, டெய்லி ஸ்கூலுக்கு போகணும், இல்லை காலேஜுக்கு போகணும், இல்லை வேலைக்கு போகணும். ஓகே, வேறு என்ன பண்ணலாம்? தேர்ட்டி டேஸ்க்கு வாரத்துக்கு ஒரு வீடியோ போடலாமா? ஏன் போடலாம், கண்டிப்பாக போடலாம். வாரத்துக்கு ஒரு வீடியோ. சரி, ஓகே, நெக்ஸ்ட் தேர்ட்டின் வீக்ஸ் வாரத்துக்கு ஒரு வீடியோ, செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டில் இல்லாட்டி என்டர்டெயின்மெண்ட்டில் இல்லாட்டி what ever it is, அப்படி ஒரு பிளானை போட்டு ஜஸ்ட் ஸ்டிக் டு it, அவ்வளோதான். ப்ரிட்டி மச் இதை வந்து நம்ம கன்சிஸ்டன்ட் அந்த அந்த தேர்ட்டீன் வீக் எண்டில் வந்து அதை எடுத்து நம்ம ரிவ்யூ பண்ணி பார்க்கணும். மேபி ஒரு பேப்பர் வச்சு ட்ராக் பண்ணலாம், இல்லாட்டி ஆன்லைனில் எவ்வளோ ஆப்ஸ் இருக்குது, ஒரு ஆப் வச்சு ட்ராக் பண்ணலாம், எவ்ரிடே என்ன பண்ணுறோம் அப்படின்ட்டு. இல்லாட்டி நைட் உட்காந்து ஒரு சின்ன ஜேர்னல்னு ஃபுல்லாக எழுத பக்கம் பக்கமாக இருந்த தவிர நைட் தூங்குறதுக்கு முன்னாடி டக்குன்னு ஒரு நோட் பேட் ஓப்பன் பண்ணிட்டு ஓகே இன்றைக்கி இதெல்லாம் பண்ணோம் அப்படின்ட்டு. ஸோ ஓவர் டைம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உனக்கு ப்ராக்ரஸ் தெரியும். இது இந்த இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம், இது இதெல்லாம் பண்ணல, எடுத்து ரிவ்யூ பண்ணிட்டு அது எப்படி யூஸ்வலி சொல்லுவாங்களே ten ten thousand hours to master something அப்படின்ட்டு. மோஸ்ட்லி அது டென் தௌசண்ட் ஹவர்ஸ் கிடையாது, நவால் ரவிகாந்த் சொல்கிற மாதிரி it's ten thousand iterations. So ஒரு ஒரு டைம் நம்ம பண்ணிவிட்டு ஓகே நெக்ஸ்ட் டைம் அதை எப்படி ரீட்ரேட் பண்ணலாம், வேறு எப்படி என்ன மாற்றினா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும், அந்த மாதிரி லைக் தௌசண்ட் இட்டரேஷன்ஸ் நம்ம பண்ணும்போது, சாரி டென் தௌசண்ட் இட்டரேஷன்ஸ் நம்ம பண்ணும்போது நம்ம லைஃப் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு அப்வர்ட் ட்ரெஜெக்டரியில் போகும். So just imagine next twelve மந்த்ஸில் four சீசன்ஸாக பிரித்து எவ்ரி சீசனை பிரேக் டவுன் பண்ணி அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் எப்படி ப்ரோ? பட் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது ப்ரோ. ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்பயுமே வெளியே போகலாம் அப்படின்றாங்க, இல்லாட்டி ஃப்ரெ யூடியூப் சேனல்லாம் போட்டால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிரிஞ்சாக சொல்கிறாங்க, ப்ரோ நீ யூடியூப் சேனல் சாரி நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஏன் சொல்கிறீங்க? ஏ ஆரம்பித்த உடனே எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டே சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் Subscribe, நோ அது பண்ணவே கூடாது. ஸ்டார்ட் பண்ணிட்டு just talk to random people, videos போடுங்க. அந்த வீடியோவை பார்த்து ரசிக்கிறவங்க இப்போ ரசிக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்லி Subscribe பண்ணுவாங்க. இப்போ உங்கள் யூடியூப் ஹோம் ஃபீட் எடுத்து பார்க்குறதும் உங்கள் ஃப்ரெண்டோட ஹோம் ஃபீட் எடுத்து பார்த்தா வேறு மாதிரி இருக்கும், வேறு வேறு வீடியோஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் பார்க்குற உங்களோட வாட்சிங் ஹேபிட்ஸ் வேறு, அவங்க பார்க்குற வாட்சிங் ஹேபிட்ஸ் வேறு. ஸோ உங்கள் சேனல் எதுக்கு அவங்க ரேண்டமாக Subscribe பண்ணணும்? புரியுது? அவங்க கூட சொல்லாதீங்க யூடியூப் சேனல் இருக்குன்னே சொல்ல வேணாம். Why you telling? அவங்க ஃபீடுக்கு அது போய் யூடியூபே ரெக்கமெண்ட் பண்ணுது அப்படின்னா then it's fine, ஏன் பண்ணுறேன் அப்படின்ட்டு.
Now just imagine next twelve monthsக்கு dead lock, dead focus, டயட்டை நான் மெயின்டைன் பண்ண போகிறேன், ஒர்க் அவுட் பண்ண போகிறேன் அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு இப்போ இருக்கிற லெவல்லேருந்து கொஞ்சம் மேலே போயிருப்போம்ல. அதுதான் இந்த வீடியோட ஐடியாவே. டுவெல் மந்த்ஸில் நம்ம லைஃப்பை கம்ப்ளீட்டாக மாற்ற முடியும். ப்ரோ, ஆல்கஹாலுக்கு ரொம்ப அடிக்ஷன் இருக்குது, அதை குவிட் பண்ணணும் அப்படின்னா just don't don't buy it man. Just எப்படி காசை வேஸ்ட் பண்ணுறீங்க? நம்பர் ஒன், நீங்கள் அது கன்சியூம் பண்ணுறீங்க அப்படின்னா எதனாலன்னு பாருங்கள். மேபி அந்த ஃப்ரெண்ட் குரூப்போட சேர்றதுனால அவங்க எப்பயுமே அதை பண்ணிட்டு இருக்காங்களா, இல்லாட்டி உங்களுக்கே அது எப்படின்ட்டு பாருங்கள். யூஸ்வலி ஒரு ஃப்ரெண்ட் குரூப் தான் இருக்கும். அப்போ cut it off, cut them off, அவ்வளோதான் முடிஞ்சு. ப்ரோ, ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நம்ம லைஃப் சர்க்கம்ஸ்டான்ஸ், நம் அந்த பாயிண்டில் இருக்கோம்னா அதை சுற்றி இருக்கிற இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்போதைக்கு லைஃப் லாங் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு மூணு பேர் கூட டச்சில் இருந்தால் போதும். நான் மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே என்ன கேட்டால் it's just temporary. வருவாங்க. இப்போ காலேஜ் படிக்கும்போது ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அந்த டைமில் இருப்பாங்க, அப்புறம் போயிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே ஒரு நாலு பேர் நம்ம கூட சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டு வேறு வேலைக்கு போனால் அவ்வளோதான், அவங்க போயிடுவாங்க நம்ம லைஃப்லேருந்து. அந்த மாதிரி யாராவது ஒரு ரெண்டு மூணு பேர் தான் நம்ம கூட டச்லேயே இருப்பாங்க தொடர்ந்து. லைக் நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியாது, உங்கள் ஸ்கூல் உங்கள் உங்கள் கிளாஸில் இருக்கவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸ், அவங்க தான் நம்ம லைஃப்னு நினைப்பேன். ஒரு பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா அவங்க யாருமே உங்கள் லைஃப்பில் இருக்க போகிறதில்ல. உண்மை தான். கேட்கும்போது கஷ்டமாக தான் இருக்கும். அண்ட் உங்கள் லைஃப்பில் நீங்கள் லெவலப் ஆகணும், நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் போகணும் அப்படின்னா there's no point. Just yeah see friends அப்படி இப்படின்னு உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் கடைசி வரைக்கும் அதே பாயிண்டில் இருக்க வேண்டியதான். உங்கள் லைஃப்பை கம்ப்ளீட்டாக, உங்கள் லைஃப் இருக்கிற விதம் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும், நம்ம வந்து லைஃப்பை கம்ப்ளீட்டாக மாற்றி ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா there's no point bro. Just commit, ஒரு பிளானை போடுங்க, லைஃப்பை சேஞ்சே பண்ண நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இயர்க்குள்ளே நம்ம வேறு லெவலில் நம்ம ஒரு ஒரு வேலை ஆளாக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடணும். இப்போ கூட எடுத்து பாருங்கள், ஒரு கூகுள் ஃபோட்டோஸ் இல்லை உங்கள் உங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து கேலரியில் லாஸ்ட்டில் போய் பாருங்கள். ஒரு ஃபைவ் இயர்ஸ் முன்னாடி நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பாருங்கள். இப்போ அதுக்கும் சேமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டீங்க, வேறு ஒரு ஆளாக இருப்பீங்க. அதே மாதிரி தான் இன்னிலேருந்து ஒரு ஃபைவ் இயர்ஸில் you gonna become ஒரு totally different person, appearance wise, knowledge wise. இப்போ நீங்கள் சென்னையில் இருக்கலாம், மேபி வேலை கிடச்சி பெங்களூர் இல்லை லைக் நார்த் இந்தியாவில் எங்கேயாவது போய் செட்டில் ஆகலாம். You never know. So அந்த சேஞ்சஸ்லாம் நடந்துகிட்டே தான் இருக்க போகுது. பட் உங்கள் ஹேபிட்ஸை நீங்கள் மாற்ற போகிறீங்களா? Are you going to level up, next level போக போகிறீங்களா இல்லையா? இல்லை அதே பேட் ஹேபிட்ஸ் அண்ட் அதே இப்போ பண்ணிகிட்டே இப்போ இப்போ பண்ணிட்டுருக்கிறத அப்படியே பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் லைஃப் எங்கே போக போகுது? இல்லாட்டி கொஞ்சம் மாற்றிட்டு இந்த குட் ஹேபிட்ஸ் அண்ட் குட் பிஹேவியரை நம்ம உள்ளே கொண்டு வந்து ஒரு சின்ன ஃபிட்னஸ் ப்ரோக்ராமாக இருக்கலாம். அப்படி பார்த்தா ஒரு டூ இயர்ஸில் மசில்லாம் போட்டு நல்லா ஒரு பயங்கர ஃபிட்டான ஆளாக இருப்போம். இல்லை நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்க போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு தெரிய போகுது உங்கள் ஓவர் வெயிட்டாக நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க அப்படின்ட்டு. அப்போ வந்துட்டு ப்ரோ எந்த பொண்ணு என்ன லவ் பண்ண மாட்டேங்குது ப்ரோனா, It's obvious bro, come on, it's very obvious. So இதுதான் just living life in seasons. Thirteen weeks சங்க்ஸாக பிரிக்கிறோம். பிரிச்சுட்டு ஒரு ஒரு சீசன்லேயும் ஒரு ஒரு கோல் வச்சுட்டு அதை சி குட்டியாக அதை ரிஃபைன் பண்ணி நெக்ஸ்ட் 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 இது. ஸோ டென் தௌசண்ட் இட்ரேஷன்ஸ் பொறுமையாக every single day, one step at a time, one day at a டைம்ன்ற மாதிரி போயிட்டே இருக்க போகிறோம் லாஸ்ட் வரைக்கும். அண்ட் ஏன் இதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா twelve months எண்டில் கண்டிப்பாக ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சேஞ்ச் இருக்கும். யூ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யூஸ்வலி உங்கள் ஹேபிட்ஸ் ஏதாவது ஒன்று ஆரம்பிச்சிங்கன்னா கொஞ்சம் டக்குன்னு ஒரு ஏன் ஒரு ரெண்டு மூணு வாரம் இல்லை ஏன் மோஸ்ட்லி அவ்வளோதான், ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் தாக்கு பிடிச்சிட்டு அவ்வளோதான். Yeah too hard, life is hard man. எதுதான் ஈஸி லைஃப்? எல்லாமே கஷ்டம்தான், எதுவுமே ஈஸியாக கிடைக்கும். அப்படி ஈஸியாக ஏதாவது ஒன்று கிடைச்சிருக்கு அப்படின்னா அது ஈஸியாக போயிடும் லைஃப்லேருந்து. கஷ்டப்பட்டு உழைச்சி ஏர்ன் பண்ணணும். ஸோ ப்ரிட்டி மச் இதுதான் லைஃப். ரொம்ப கேவலமான நிலமையில இருக்குது ப்ரோ, லைஃப்பை மாற்றி ஆகணும் அப்படின்னா ஜஸ்ட் சிட் டவுன், என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட் குரூப்பாக இல்லை உங்கள் லைஃப் சர்க்கம்ஸ்டான்சஸாக இல்லை வீட்டுக்குள்ளேயே ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கீங்களா, இல்லை ஒரு வேறு ஆளை ட்ரான்ஸ். எனக்கு பர்சனலி நான் வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு அந்த ஒரு கிளாரிட்டியே வந்துச்சு, அந்த பிரெயின் ஃபாக்லாம். ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கும்போது அவங்க அவங்க நம்ம செல்லம் கொடுத்து அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ்ல வச்சுருப்பாங்க. வெளியே வந்து ஓகே நம்ம நம்மக்கிட்டே இருக்க காசு தான், யார்கிட்டையும் நம்ம ஹெல்ப் வாங்க முடியாது, ஏர்ன் பண்ணலன்னா காலி நம்ம அப்படின்னு நம்ம ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளே நம்மளை போட்டுக்கும் போது தான் நம்ம ஒரு ஒரு பாய் டு மேன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். ஓகே, சின்ன குழந்தை மாதிரி யோசிக்கக்கூடாது, மம்மி எனக்கு இது வேணும், அப்பா எனக்கு கொஞ்சம் pocket money. No, have to become a man. Okay, நம்மக்கிட்ட இவ்வளோ இன்கம் வருது, இதில் இவ்வளோ நம்ம செல இவ்வளோ வந்து நமக்கு ரெண்ட் அண்ட் பில்ஸ்க்கு செலவாகுது. ஓகே, இவ்வளோ மீதி இருக்குது, இது எப்படி நம்ம வைஸாக செலவு பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம் அந்த மணியை வச்சுட்டு, அந்த மணி எப்படி ஹேண்டில் பண்ண போகிறோம், லூஸ் மாதிரி போய் தண்டை செலவு பண்ண போகிறோமா, இல்லாட்டி அதை பேங்க்கில் வச்சுட்டு ஏதாவது ஸ்கில்ஸ் கற்றுக்கிறதுல யூஸ் பண்ண போகிறோமா, இல்லாட்டி அதில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க, whatever it is like உங்கள் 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 இது என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும், உங்கள் சுச்சுவேஷன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு twelve months தொடர்ந்து twelve months நீங்கள் டெடிகேட் பண்ணி, okay you know what bro சொல்கிற மாதிரி ஒரு twelve months கமிட் பண்ணி பார்ப்போம். அட் twelve மந்த்ஸில் நீங்கள் இருக்கிற பாயிண்ட்டோட நீங்கள் கீழே போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ப்ரோ லைக் ஏ அதுக்கப்புறம் ஒரு வீடியோ கூட இந்த பார்க்க தேவையில்ல, தேவையே இல்லை. நீங்கள் லைக் நான் சேனலை டெலீட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் twelve months commit பண்ணிவிட்டு கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா அண்ட் உங்களுக்கு நீங்கள் இருக்கிற பாயிண்ட்லேருந்து கீழே போயிட்டீங்கன்னா நான் சேனலை டெலீட் பண்ணிட்டு நான் கிளம்பிடுறேன். அவங்களோட கான்சன்ட்ரேஷன் நிறுத்தினேன் அதுக்கப்புறம் சிம்பிள். ஸோ யா ப்ரோ, இன்றைக்கி மைண்டில் இருந்து இதுதான் இதுதான் என்னோடய தாட்ஸ். ஸோ ஏ பிளானை போடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், தட்டுறோம் தூக்குறோம். ஆல்ரைட், பாய்.